ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரோமோ போட்டிருக்காங்க. ரெண்டு ப்ரோமோலையும் நமக்கு ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்குதுங்க. அப்புறம் மக்களே, ஃபஸ்ட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வினோத் வந்துட்டாப்புல வந்து சேதுபதி ஸ்டேஜில் ஏற்றி சேதுபதி பேச விட்றாரு. உள்ளே இருக்க எல்லாத்துட்டையும் பேசுகிறாப்புல. பேசையில் அப்பையும் கவுண்டரை விடலை. பார்த்தீங்களா, உள்ளே இருந்து வாட்டர் மெலன் என்னமோ சொல்கிறாப்புல, அதுக்கு இவர் கவுண்டர் கொடுக்குறாப்புல. பயங்கரமாக இருக்குது ஃபஸ்ட்டு ப்ரோமோ. ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருக்குது. சேதுபதி சார் எப்படி யாருக்கு அந்த வியானா, சாரி, அந்த ஒரு பொண்ணுக்கு கண்ணாடி கொடுத்தாருல, வினோத்துக்கு கண்ணாடியை போட்டு விட்டு மாஸ்க் காட்டுறாரு. மாஸ்க் காட்டினதுல இவர் என்ன சொல்கிறாரு, அந்த 50 லட்சம் ஜெயிச்சிருந்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், இந்த 18 லட்சமே எனக்கு போதுமானது, இந்த 18 லட்சம்ன்றது எனக்கு அது பெரிய அமௌண்ட்டு, நான் இருக்க கஷ்டத்தில் இந்த 18 லட்சம் எனக்கு எவ்வளவோ போதும், மக்களான உங்கள் காலை தொட்டு கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம மனசில் இருக்க கானா வினோத் தான் டைட்டில் வின்னர். நம்ம நினச்சது நடந்துருச்சுன்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் உள்ளே இருக்க யார் வின்னர் வின்னரில் நமக்கு தேவையில்லை மக்களே. இதுதான் உண்மையான வின்னர். வினோத் வெளியில் போனதுக்கு அரோரா காரணம், அரோரா காரணம்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. நான் கூட போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் அரோரா காரணம் இல்லைன்ட்டு. அதை வந்து வினோத்தே அவர் வாயால் சொல்கிறாரு, என்னுடைய சுய நினைவால் தான் நான் எடுத்திருக்கேன், இதுக்கு அரோராக்கோ வேற யாருக்கோ எந்த ஒரு சம்மந்தமே இல்லை, என்னுடைய சுய நினைவில் தான் எடுத்திருக்கேன், எனக்கு அந்த 18 லட்சம் போதுமான அமௌண்ட். மக்களான உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தரணும்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்க, ஆனால் ஆண்டவன் எனக்கு எவ்வளோ தரணுமோ அதை கொடுத்துட்டேன், எனக்கு இது போதும்னு நினச்சிட்டேன் மக்களே. அதே மாதிரி என் ஸ்டேஜில் என்னையே எங்கள் வீட்டுக்காரமாவே எல்லாத்தையும் வச்சு சேதுபதி சார் பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இவ்வளோ நாள் எவ்வளோ அச்சீவ் பண்ணணும்னு நினச்சேன்னா அதோட எத்தனையோ மடங்கு நான் ஜெயித்த மாதிரி என்னுடைய மனசில் சந்தோஷமாக இருக்குது. நான் யாருக்கு ஜெயிச்சனோ இல்லையோ, உங்களை மக்களான உங்களுக்காண்டியே நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி நினைக்கிறேன்.